இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Krishnagiri Lok Sabha தொகுதி பாஜக வேட்பாளராக அக்கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளரும் தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான நரசிம்மன் அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் கல்லூரி பருவத்திலிருந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர். 1996இல் அக்கட்சியிலிருந்து விலகி தமிழ் மாநில காங்கிரஸில் இணைந்து சீட் பெற்று எம்பியானார். பின்னர் தமாகவிலிருந்து விலகி காங்கிரஸில் ஐக்கியமானார். 9 ஆண்டுகளுக்கு முன் பாஜகவில் இணைந்த இவருக்கு 2016 சட்டசபை, 2019 லோக்சபா தேர்தலில் சீட் கிடைக்கவில்லை. இதற்கிடையே பாமக நிர்வாகிகளை பாஜகவில் இணைத்தது, Krishnagiri ரயில் திட்டத்தை பாஜக அரசுதான் கொண்டு வந்தது என கூறி சிட்டிங் காங்கிரஸ் எம்பி செல்லக்குமாரை கடுமையாக விமர்சனம் செய்தது என பல சர்ச்சைகளில் சிக்கினார். இப்போது பாஜக வேட்பாளராக இருந்தாலும் அக்கட்சியினரிடமும் நிர்வாகிகளிடமும் நெருக்கம் காட்டுவதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து பாஜக முக்கிய பிரமுகர் கூறியதாவது: Krishnagiri பாஜக வேட்பாளர் நரசிம்மனுக்கும் கிழக்கு மாவட்ட தலைவர் சிவபிரகாஷுக்கும் ஏற்கனவே கோஷ்டி பூசல் உள்ளது. வேட்புமனு தாக்கல் முடிந்து பத்திரிகையாளர்களை சந்தித்தபோது கூட சிவபிரகாஷுடன் இல்லை. இவர் மாவட்ட பாஜக நிர்வாகிகளை மதிப்பதில்லை. பாமகவில் இருந்து வந்தவர்களை உடன் வைத்துக் கொண்டு கோஷ்டி அரசியல் செய்கிறார். குறிப்பாக மாநில தலைவர் அண்ணாமலை பெயரை சொன்னாலே கோபமாகிவிடுகிறார். கட்சியினரிடம் அண்ணாமலைக்கு தான் சப்போர்ட் செய்கிறீர்கள், எனக்கு வேலை செய்ய மாட்டீர்கள் என கூறி கோபப்படுகிறார். தன்னுடன் எப்போதும் 2 பவுன்சர்களை வைத்துக் கொள்கிறார். அவர் அருகில் கட்சியினர் வந்தால் அவர்கள் தடுத்து தள்ளிவிடுகின்றனர். தேர்தலில் நிற்பவர் மக்களோடு மக்களாக நின்று குறைகளை கேட்காமல் செல்வதும் பவுன்சர்கள் மூலம் கட்சியினரை கூட விரட்டி விடுவதும் பெரும் சர்ச்சையாகியிருக்கிறது. கட்சி மேலிடம் இவரிடம் பேசி நடவடிக்கையை மாற்றாவிட்டால் தேர்தலில் எதிர்வினையை தான் சந்திப்பார் எனவும் அவர் கூறினார்.